எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, இறைவனை அடையணும் இல்லை இறைவனை உணரணும், அப்படி அதுக்காக நீங்கள் செய்கிற எல்லா செயலையும் விட்டுருங்க. இறைவன் தான் உங்களை அடையிறதுக்காகவும் உங்ககிட்ட வர்றதுக்காகவும் உங்களை தேடிட்டுருக்கான். இது எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இறைத்தன்மையை உணரணும் இல்லை இறைவனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்களை செய்கிறோம். தியானம் பண்ணுறோம், யோகம் பண்ணுறோம், இல்லை குருமார்களை கண்டுபிடிச்சி அவங்க சொல்லித்தர தியான முறைகளையும் வழிமுறைகளையும் பின்பற்றுறோம். அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிக்கிறோம், அதை பண்ணுறோம். சில உண்மையான மக்கள் ஆனந்தமாக வாழணும்னு நினைக்கிற குருமார்களும் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணி அவங்க சொல்லி கொடுத்ததை பண்ணி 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 நம்ம எதையாச்சும் உணர்ந்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம எதையும் உணர மாட்டோம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துலேயே ஒரு பெஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, நீங்கள் எதையும் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடாது, நீங்கள் எதையும் சேல் பண்ணக்கூடாது, அதாவது ஒரு பொருளாக சேல் பண்ணக்கூடாது. இப்போ எஜுகேஷன் அப்படின்றது எப்படி இயங்கிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லித் தருவேன், நீங்கள் தான் அதை படிக்கணும். அதுக்கு நான் ஒரு காசு வாங்கிப்பேன், சர்வீஸு, அதுக்கு நான் ஒரு காசு வாங்கிப்பேன். நீங்கள் படிக்காததும் படிக்கிறதும் உங்களோட இஷ்டம். நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா நல்லா மார்க் வாங்கலாம், நல்லா படிக்கலைன்னா நீங்கள் ஃபெயில் ஆகலாம். புரியுதுங்களா? அதே போல் தான் நீங்கள் நிறைய பேரை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அது பேர் கண்டுபிடிக்கிறது இல்லை, சும்மா ஏதோ ஒன்று இப்போ இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, உங்களோட மனநிலை இப்போதைக்கு பிடிக்கல, அதனால் உங்கள் மனம் வந்து ஓயாமல் பேசிட்டு உங்களுக்கு அந்த நிலைமை வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் கான்சன்ட்ரேஷனை வேறு பக்கம் திருப்புறீங்க, உங்கள் மனதை வேறு பக்கம் திருப்புறீங்க. அதை பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாள் அதை பண்ணுவோம், அதுவும் உங்களுக்கு புரியாது. திருப்பியும் வேறு எதனா பண்ணலாம், இவர் சரியில்லை, இவர் சொல்லி கொடுத்தது சரியில்லை அப்படின்னு நம்மளாவே அந்த மனதே உங்களுக்கு எல்லாத்தையும் ஜென்ரேட் பண்ணும். புரியுதுங்களா? அதாவது உலகத்துலேயே பெஸ்ட்டு பிஸ்னஸ் என்னென்னா இன்னொருத்தருக்கு சொல்லித்தரது தான். அதுக்காக ஒரு காசு வாங்கிக்கிறது. 10 பேருக்கு 20 பேருக்கு சொல்லித் தரும்போது கொஞ்சம் காசு வரும். ஆனால் 1000 பேருக்கு 2000 பேருக்கு ஆன்லைன்லேயோ இல்லை மாசாக சொல்லித் தரும்போது உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லி தந்துடுவேன், நீங்கள் அதை கற்றுக்கணும். அதை கற்றுக்கினீங்கன்னா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. நீங்கள் அதை கற்றுக்கணும், அதை செய்யணும். அதனால் ரிசல்ட்டு வந்துச்சா இல்லையான்றதெல்லாம் சர்வீஸ் கற்றுக் கொடுத்தவங்களோட வேலை கிடையாது. நீங்கள் சரியாக செய்யலை, அவ்வளோதான். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை நீங்கள் உருவாக்குங்க, உங்களுக்கு லாஸே வராது. ஏன்னா இதுக்கு எந்த முதலீடும் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, நீங்கள் கோலம் போட கற்றுங்க, கோலத்துக்கு ஒர்க் ஷாப் நடத்துங்க.
புரியுதுங்களா? மக்கள் வருவாங்க. ஏன்னா மக்கள் வந்து மனதை வச்சு வாழ்ந்துட்டுருக்கிறதுனால அந்த மனம் என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஏன்னா அவங்க தூக்கத்துலேயே தான் இருக்காங்க. புரியுதுங்களா? அவங்க தூங்கும் போது எப்படி இருக்காங்களோ அதே போல் தான் கண்ணை திறந்துருக்கும் போதும் இருக்கிறாங்க. நீங்கள் எதை குத்தாலும் வாங்கிப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் கோலம் போடுறதுக்கு ஒர்க் ஷாப் நடத்துங்க. அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து பயங்கரமாக கோலம் போடுற மாதிரியும், நான் ஒரு 20 பேர் வந்து உங்களுக்கு டெஸ்டிமோனி கொடுக்குற மாதிரியும், நான் நிறைய கோலம் கற்றுட்டேன், இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்களேன், எக்கச்சக்கமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். நான் இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ ஏதாச்சும் ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஹோட்டல், அதுக்கெலாம் நீங்கள் வேலை பார்க்கணும். நீங்கள் ஒரு வேலையும் பார்க்க வேணாம். நீங்கள் வந்து வாழ்க்கையை பற்றி சொல்லித்தரேன், மோட்டிவேஷன் கிளாஸ் எடுங்களேன். கட்டாயமாக 5 பேர் 4 பேர் வந்தே தீருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. செய்யறது செய்யாதது அவங்க இஷ்டம். உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதான் உலகத்துலேயே சிறப்பான பிஸ்னஸாக இருக்கும். அதுபோல் நீங்களும் இறைவனை உணர்றதுக்கும் இறைவனை அடையிறதுக்கும் எதை எதையோ கற்றுட்டு உண்மையானவங்க இருக்காங்க. மக்கள் உண்மையாகவே ஆனந்தத்தில் வாழணும்னு சொல்லி நினைக்கிற குருமார்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் உங்களுக்கு தெரியுறாங்களான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் எங்கேயோ போய் எதையோ அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது நடக்கிறதுனா நீங்கள் தான் தப்பு. தியானம் உங்களை விதியெல்லாம் கட்டாயமாக மாற்றாது. தியானத்தை தயவுசெய்து விட்டுருங்க. புரியுதுங்களா? நீங்கள் இறைவன் அடையிறதுக்கு செய்கிற செயல் தான் இறைவன் அடையிறதுக்கே தடையாக இருக்குது. ஏன்னா அது எல்லாமே உங்கள் மனதால் கற்றுக் கொடுக்கப்பட்டது உங்களுக்கு. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்களோட குற்ற உணர்வுகளை விட்டு வெளியே வந்துட்டு கவனிக்கிறது தான். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மற்றவங்களெல்லாம் ஏற்றுக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். மற்றவங்க எப்படி போனால் உங்களுக்கு என்ன வந்தது? உங்களோட வேலை உங்களை ஏற்றுக்கிறது தான் ஃபஸ்ட்டு. உங்களை நீங்கள் எந்த சூழலில் எங்கே உட்காந்துருக்கீங்க, எது உங்களோட சூழல், நீங்கள் ஏழையா பணக்காரனா? ஏழை பணக்காரன்றது எப்படி இருக்குன்னா, காசு இல்லாதவன் ஏழை கிடையாது, உங்களை கண்டுபிடிக்காதவன் தான் ஏழை. மற்றபடி உலக பொருட்கள்லாம் ஒரு பாரம். நீங்கள் அதெல்லாம் சம்பாதிக்கணும், அதை கூட வாழணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரைட்ஸ் வந்து அனுபவிக்கிறது மட்டும்தான், அதை சுமக்கிறது கிடையாது. நீங்கள் அனுபவிக்கிறத தவிர்த்துட்டு சுமந்துட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் 10 வீடு வச்சுக்கோங்க, 100 வீடு வச்சுக்கோங்க, 1000 பவுன் நகை வாங்கிக்கோங்க. அது எல்லாத்துக்கூடையும் இருங்க, அது எல்லாத்தையும் அனுபவிங்க. அது உங்களது கிடையாதுன்னு நினைங்க, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொத்து சேர்க்கலாம், எவ்வளோ வேணாலும் பணம் சேர்க்கலாம். ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு மட்டுமான உரிமை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது உங்களுதுன்னு நினச்சின்னு நீங்கள் தூக்கி சுமந்துட்டுருக்கீங்க. அதனால் எந்த யூஸும் கிடையாது. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இறைவனை அடையிறதுக்காக செய்கிற மெடிடேஷனோ இல்லை எந்த செயல் புரிஞ்சாலும் நீங்கள் அதனால் இறைவனை அடையலாம் முடியாது. புரியுதுங்களா? அதுதான் இறைவன் அடையிறதுக்கான தடை. இறைவனே வந்து உங்களை அடைஞ்சிருவான். நீங்கள் வந்து உங்களோட ட்ரூ செல்ஃபை கண்டுபிடிச்சா, அந்த ட்ரூ செல்ஃபை கண்டுபிடிக்கிறதுக்கான செயல் என்னென்னா சிம்பிள், உங்களை கவனிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் கடந்து உள்ளே போகணும்.
புரியுதுங்களா? நீங்கள் மூன்றாவது கண்ணை தயவுசெய்து மூடி வச்சுக்கோங்க, அதுவாகவே திறக்கும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதுவாகவே திறந்துக்கும். நீங்கள் எதையுமே முயற்சி பண்ணக்கூடாது. அதாவது மனிதனுக்கு முயற்சியால் ஆவது எதுவுமே கிடையாது. எல்லாம் நினைக்க நடக்க மட்டும்தான். அது நம்மளுக்கு புரிய மாட்டுது. ஏன்னா நம்ம மனதை வைத்து வாழ்ந்துட்டுருக்கோம். மனம்ன்றது வந்து ஒரு அதாவது ஒரு நம்மளுக்கு எதிராக செயல்படுறது கிடையாது. நம்ம கற்று வச்சுட்ருக்க நம்மளோட நினைவுகள், நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ வரையும் என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோமோ அது நினைவுகள், அதை அசை போட்டே இருக்கும். அதை மனதை புரிஞ்சுக்குங்க. மனதை புரிஞ்சு மனதை விளக்குங்க, அதை அடக்காதீங்க, அதை வந்து பிரகாசமாக்குங்க. மனதுக்கு வானத்தையே வளைக்கிற சக்தி இருக்குது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. மனம்ன்றது நமக்கு எதிரானது கிடையாது, அது ஒரு அற்புதமான சக்தி. அதை பயன்படுத்த தான் நம்ம தெரிஞ்சிக்கலையே தவிர அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கற்றுக்கணும். புரியுதுங்களா? அதாவது நான் இறைவனை உணரணும். இறைவனே நம்மளுக்கு யாருன்னு தெரியாது, இறைவன் இருக்காரா இல்லையான்னு தெரியாது. சும்மா எல்லாம் கற்றுக் கொடுத்ததை வச்சு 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 இறைவனை உணரணும். எங்கேயோ யூடியூப்பில் பார்க்குறது தெரியல எனக்கு அது ஏன் அப்படி. அதாவது எப்படி வந்து நம்ம ஃப்ரேம் ஆகிருக்கோம்னா எதை எதையோ பார்த்து அதான் உண்மைன்னு நம்பிக்கிறோம். இறைவனை நீங்கள் நம்பலாம் கூடாது. இறைவனை ஃபஸ்ட்டு சந்தேகிக்கணும். புரியுதுங்களா? எப்படி நீங்கள் நம்பிக்கை வந்து ரொம்ப பெரிய ஆபத்து. வித்தவுட் எனி கொஸ்டின்ஸ் நீங்கள் அப்படியே பிலீவ் பண்ணுறீங்க, அது எப்படி கரெக்டாக இருக்கும்? நீங்கள் ஒரே ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறீங்கன்னா கூட அது எங்கன்னா கிழிஞ்சிருக்கா நல்லா இருக்கா எல்லாமே செக் பண்ணுறீங்க. ஆனால் இறைவன்னு உங்களுக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க, உடனே ஏற்றுக்கிறீங்க, அது அப்படியே பயப்படுறீங்க. நம்ம வச்சுருக்க இறைவன் எப்படி இருக்குன்னா, பேய்க்கும் நீங்கள் பயப்படுறீங்க, இறைவனுக்கும் பயப்படுறீங்க. இறைவன் உயர்ந்தவன், ஆனால் பேய் மாதிரி இறைவனையும் ட்ரீட் பண்ணுறீங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இது வரைக்கும் இறைவனை உணரத்துக்காக எதை எதையோ செஞ்சிட்ருக்கீங்களா, அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு உங்களோட கவனிப்பாளன் கண்டுபிடிங்க. அதுக்கு நீங்கள் கவனித்தாலே போதும். அவன் தனியாக பிரிஞ்சாலே உங்களோட மூன்றாம் கண் விழிப்பு கட்டாயமாக ஏற்பட்டுரும். குண்டலினி தன்னால் ஏறும். இதெல்லாம் இப்போது இதெல்லாம் வந்து எதையோ படிச்சுட்டு நான் சொல்ல, இதை வாழ்ந்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். புரியுதுங்களா? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் இறைவனை உணரத்துக்கோ இல்லை இறைவனை அடையிறதுக்கோ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் தான் நீங்கள் இறைவனை அடையாததுக்கான தடை. புரியுதுங்களா? நீங்கள் இறைவனை உணர்ந்தால் ஒன்றும் பெருசாக இருக்காது. இப்போ அந்த மனம் வச்சுன்னு நீங்கள் பாடுபட்டுன்னு இருக்கீங்களா, அதெல்லாம் இருக்காது. நிம்மதியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், செயல் வந்து தெளிவாக இருக்கும், பேச்சு தெளிவாக இருக்கும், எப்பயுமே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயலை வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? அன்பு நிறைஞ்சிரும். யாரை பார்த்தாலும் அன்பு மயமாக தெரிவாங்க எல்லோரும். எல்லாருக்கிட்டே இருக்க அழகு நம்மளுக்கு தெரியும். காமம் வந்து அப்படியே மறைஞ்சிரும். மறைஞ்சிரும்னா இப்போ கண்ணம்னா நம்ம இப்போ ஒரு பொண்ணை பார்த்தாலே ஒரு அசிங்கமான தாட்ஸ் நம்மளுக்கு வருது இல்லை, அதெல்லாம் மறைஞ்சிரும். காமம்னா சுத்தமாக நம்மளுக்கு ஆண்மை இல்லாமல் போகாது. அந்த மாதிரி நான் சொல்ல.
அது ஒரு அழகாக மாறிடும். இந்த வாழ்க்கையே அழகாக மாறிடும். இந்த வாழ்க்கையே அழகாக தான் இருக்குது, இந்த உலகமும் அழகாக தான் இருக்குது. நம்ம கண்ணில் தான் அழகு இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ எல்லாமே அழகாக நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை புனிதமாக மாறிடும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் கவனிக்கிறது தான். இந்த கவனிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுதா? ஏதாச்சும் ஒரு டைம் தேவைப்படுதா? நீங்கள் செய்கிற செயலை கவனிங்க, நடக்கிறத கவனிங்க, சாப்பிட்றத கவனிங்க, எல்லாத்தையும் கவனிங்க. கவனித்து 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 உங்கள் கவனிப்பாளனை தனியாக பிரிங்க. நான் போய் எதையோ கற்றுட்டு வரேன், அதெல்லாம் மோட்டிவேஷன். உங்களுக்கு அது இன்னுமா புரிய மாட்டுது. இப்போ நான் உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், உங்கள் மனசு ஒரு 5 ஹவர் 10 ஹவருக்கு ரொம்ப துள்ளி குதிக்கும். நம்ம இதை சாதிச்சிடலாம், அதை சாதிச்சிடலான்னு. தூங்கி எழுந்தால் திருப்பி அதே கதை தான். புரியுதுங்களா? உங்களோட குரு நீங்கள் தான். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களுக்கு எதையோ கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அதை கூட நீங்கள் தான் பண்ணணும், அவங்க உங்களுக்காக பண்ண மாட்டாங்க. வேர்ல்ட்லேயே பெஸ்ட்டு பிஸ்னஸ்ஸு ஒருத்தருக்கு எதையோ கற்றுக் கொடுக்கறது தான். ஏன்னா அதுக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. தெரிஞ்சு வச்சுக்கிறதா நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியது தான், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் ஒரு காசு வாங்கிக்கலாம். செய்யலைன்னா அது அவன் தப்பு. உங்கள் மேலே எந்த குற்ற உணர்வும் உங்களுக்கே இருக்காது. ஏன்னா அவன் செய்யலை. அது கரெக்டாக இருக்கும். நான் ஒரு கடைக்கு போய் இட்லி சாப்பிட்றேன், நல்லா இருக்கிறதுனால நான் அது இட்லி சாப்பிட்டதுனால என் வயிறும் நிரம்பிச்சு அது நல்லா இருந்ததுனால நான் ஒரு பணமும் கொடுத்துட்டு வரேன். அப்படி தானே? அதுதானே அது ஒரு பிஸ்னஸ். ஆனால் இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. நான் கற்றுக் கொடுத்துருவேன். அவங்கக்கிட்ட நீங்கள் கற்றுக் கொடுத்தவங்கக்கிட்ட எதையும் கேட்கவும் முடியாது. கேட்டால் அவங்க பெரிய குருஜி, அவங்க சுற்றி 2000 பேர் 1000 பேர் இருப்பாங்க. மனிதனின் வழி ரொம்ப கேடான வழி. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. மனிதன் பக்கம் திரும்பவே கூடாது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேளுங்களேன், உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். கேட்பவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். உங்கள் மனதை கவனிங்க. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் செயல். அதுக்கப்புறம் தான் தியானமே. நீங்கள் செய்ய வேண்டியது கவனிப்பு தான். உங்கள் மனதை கவனிங்க, அது என்னெல்லாம் சொல்லுதுன்னு சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணுங்கள். அது ஒரு படம் மாதிரி ஓட்டினே இருக்குது. அது உங்களுக்கு ஏன் புரியவே மாட்டேது? அது உங்களுக்கு அது எதையோ ஒன்று கொடுக்குது, அதை நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க? எப்பயுமே நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கணும். ஆனால் நம்ம எப்பயுமே வாங்குறோம், மனசுக்கிட்டேருந்து வாங்கிக்கிறோம் எல்லாத்தையும். அது எதை எதையோ காமிக்குது, அதை எதையும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. பாருங்கள், நீங்கள் கொடுங்க மனசுக்கு. நம்ம எல்லாருக்கிட்டையும் வாங்க தான் பார்க்கணுமே தவிர எதையும் கொடுக்கறதுக்காக பார்க்கலாம். நீங்களே உங்களை தாழ்மையாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் அந்த மாதிரி பிறவியே கிடையாது. உங்களுக்குள்ள இறைவனின் சாயல் இடப்பட்டிருக்கு. அந்த கவனிப்பாளனை கண்டுபிடிச்சி தனியாக எடுங்க. கவனிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். தியானம் பண்ணுறது அதை விட கஷ்டமாக இருக்கும். நீங்கள் 4 மணிக்கு, 5 மணிக்கு, 3 மணிக்கு, 2 மணிக்கு எழுந்து தியானம் பண்ணி குளித்து முகம் கழுவி முதுக நேராக நிமித்தி மூச்சை இந்த டைமில் இப்படி தான் விடணும், அந்த மாதிரிலாம் உடம்பு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
உங்கள்கிட்ட எந்த ஒழுங்குத்தன்மையும் கிடையாது. நீங்கள் எப்படி ஒழுங்காக இருக்க முடியும்? நீங்கள் மனதை வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்க வரையும் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இறைவனின் கொடைகள், அன்பு, அமைதி, சமாதானம், நிதானம், பொறுமை, நல்ல பேச்சு, நல்ல சிந்தனை எதுவுமே கிடைக்காது. நீங்கள் கவனித்து உங்களோட சாயலை தனியாக பிரிக்கணும். அப்போது தன்னால் குண்டலினி எழும், உங்களோட மூன்றாம் கண் விழிப்பு ஏற்படும். நீங்கள் கண்ணாம்னான்னு வாழ்ந்துட்டு மூன்றாம் கண் விழிப்பெல்லாம் அதுக்காக ட்ரைலாம் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் யாரையாச்சும் ஒரு குருவை கண்டுபிடிங்க. ஏன்னா நீங்கள் கவனித்து கவனித்து நீங்களே உங்களுக்கு குருவாக மாறினதை நீங்களே உணர்வீங்க. உங்களுக்கு எந்த அறிவுரையுமே அட்வைஸுமே தேவையில்லை. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னே தெரில. நீங்கள் வந்து பணத்தை வச்சோம், உலக பொருளை வச்சோம், நீங்கள் உங்களை தாழ்த்தி வச்சுட்டுருக்கீங்க. நீங்கள் ஏழைன்னு நினச்சிட்டுருக்கீங்க. உங்களை யார் அவங்களோட ட்ரூ செல்ஃபை கண்டுபிடிக்காமல் இருக்கானோ அவன் தான் ஏழை. மற்றவன்லாம் பாரம் சுமந்துட்டு இருக்கவன். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. உங்கள் ஏழை வந்து ஈஸியாக இறைவன் பக்கம் திரும்பிடலாம். ஆனால் பணக்காரன் பொருளை வச்சுட்டு இருக்கவன் திரும்பவே முடியாது. ஏன்னா அதை அவனால் விட்டு வரவே முடியாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையா? ஏழைகளை ஆசீர்வதிக்கவே நான் தோன்றினேன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியறதுக்காக. அதனால் இறைவன் அடையிறதுக்காக நீங்கள் செய்கிற ஒரு ஒரு செயல் தான் இறைவன் உங்ககிட்டேருந்து தள்ளி எடுத்துகிட்டு போகுது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. கண்டதை பண்ணுறதெல்லாம் நிறுத்திடுங்க. எதுக்கு நான் எல்லாத்தையும் நிறுத்த சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாத்தையும் நிறுத்திட்டிங்கன்னா எதுவுமே செய்ய மாட்டீங்க. நீங்கள் பிடிச்சின்னு குச்செல்லாம் நான் தூக்கி போடுங்கன்னு சொல்கிறேன்ல, உங்கள்கிட்ட தான் எதுவுமே இருக்காது. அப்போது ரொம்ப நீங்கள் உங்களோட ட்ரூ செல்ஃபை கிட்ட கிட்ட போயிட்டுருப்பீங்க நீங்கள் செய்கிறதெல்லாம் விட்டிங்கன்னா. ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு செயல் தேவைப்படுது. சும்மா இருக்கவே உங்களால் முடியல. நீங்கள் ஏதாச்சும் செய்யணும். அப்போ தான் வந்து இறைத்தன்மை உணர முடியும். இறைவன் வந்து உங்களை தான் தேடிட்டு இருக்கானே தவிர நீங்கள் அவனெல்லாம் தேட முடியாது. நீங்கள் உங்களை கண்டுபிடிச்சிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அவனே வந்து எல்லாத்தையும் அவன் உங்களோட ட்ரூ செல்ஃபே உங்களுக்கு சொல்லுவான். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக மாறிடும், அற்புதமாக இருக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் மனிதர்கள் பக்கம் திரும்பவே திரும்பாதீங்க. உங்களுக்கு தேவை ஒரு நல்லடியார் கூட்டம். அது அவங்க அதான் சொல்கிறாங்க, நல்லடியார் கூட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட பணம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் கொடுத்தா வாங்கிப்பாங்க. நீங்கள் போனால் சோறு போட்டு அனுப்புவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து அனுப்புவாங்க. இறைவனை பற்றி பேசுவாங்க, நல்ல பேச்சு பேசுவாங்க, எப்படி பேசணும்னு கற்றுக் கொடுப்பாங்க. அதனால் இது புரியுதான்னு பாருங்கள். இல்லை நான் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன், நான் எதனா பண்ணுவேன்னா, விஜய் சொல்லுவார்ல துப்பாக்கி படத்தில், லாஸ்ட் வரையும் சஸ்பென்ஸ்லேயே சாவற மாதிரி, லாஸ்ட் வரையும் நீங்கள் இறைவனை உணராமல் சஸ்பென்ஸ்லேயே தான் சாவணும். என்னது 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 நீங்கள் வாழ்நாள் 50 வருஷம் மெடிடேஷன் பண்ணாலும் உங்களுக்கு உங்களே புரியாததுனால இறைவன் வந்து எந்த உதவியும் செய்ய மாட்டான். யார் தனக்குத்தானே உதவி செய்து கொள்கிறார்களோ அவருக்கு தான் இறைவன் உதவியே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இறைவன்ற வேர்ட் கூட உண்மை கிடையாது. அதை புரிஞ்சுங்க. ஏன்னா அது வந்து அதை இறைவனை நம்மளால் விளக்கவே முடியாது, அவன் பேருமே வைக்க முடியாது. நம்ம சும்மா ஒரு டேர்ம் வச்சு பேசிகிட்டு இருக்கோம்.
புரியுதுங்களா? இப்போது கடவுள் தான் இதெல்லாம் உருவாக்குனாருன்னா கடவுளை எப்போ யார் உருவாக்குனா? யோசிச்சு பாருங்கள். நம்ம தான் அந்த கடவுளுன்ற பேரை உருவாக்கி வச்சுருக்கோம். அதனால் தயவுசெய்து உங்களோட குற்ற உணர்வுகளை விட்டுருங்க. உங்களை கவனிக்க ஆரம்பிங்க. ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ கவனிச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு குருவை கண்டுபிடிங்க. அந்த குரு உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக்குங்க. ஏன்னா கவனிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த குருவும் தேவைப்பட மாட்டார். கவனித்து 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 உள்ளே போய் என்ன இருக்குன்னு கண்டுபிடிங்க. நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். உங்களால் 10 ரூபா வச்சுனே ஒழுங்காக வாழ முடியலன்னா நீங்கள் 1 கோடி கொடுத்தாலும் உங்களால் ஒழுங்காக வாழ முடியாது. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் எதையாச்சும் செய்யணுமே தவிர மற்றவங்க யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. இந்த பிஸ்னஸ் ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல பிஸ்னஸ்ஸு. எதையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். ஏதோ ஒரு போர்டு மட்டும் மாட்டினா அது கூட நீங்கள் ஒரு 5 ரூபா செலவு பண்ணிங்கன்னா ஒரு A4 ஷீட்டில் லேமினேட் பண்ணி ஒரு 5 ரூபாய்க்கு வீட்டு வெளில மாட்டினீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக ஒருத்தராச்சும் வருவாங்க. ஒரு மாதத்துக்கு ஒருத்தராச்சும் வருவாங்க. கோலம் கற்றுக் கொடுக்கப்படும்னு போனாங்க. ஒரு 5 பேராச்சும் வருவாங்க. 1000 ரூபா ஃபீஸ் வாங்கி 5,000 ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். கற்றுக் கொடுக்குறது மட்டும்தான் உங்கள் வேலை. புரியுதுங்களா? இது எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ நிறைய பேர் உங்களுக்கு கடவுளை காண்பிக்கிறேன், தியானம் தான் உங்கள் விதியை மாற்றம், எதை ஏதோ சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் போய் கற்றுக்குங்க. லாஸ்ட் வரையும் சஸ்பென்ஸ்லேயே சாவுங்க. இறைவன் போதுமானவன்.